அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை UGTRB நியமனத்தேர்வு அலகு 9ல மரபு கவிதைகள் தலைப்புல முடியரசன் அவர்கள் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பிறப்பும் கல்வியும். முடியரசனின் இயற்பெயர் துரைராஜ். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் சுப்பராயலு சீதாலட்சுமி இணையருக்கு அக்டோபர் 7, 1920 பிறந்தார். தன் தாய்மாமன் துரைசாமி இல்லத்திலேயே வளர்ந்தார். துரைசாமி முறையான கல்வி இல்லாதவர் ஆனாலும் மரபிலக்கியங்களில் பயிற்சியும் புலவர்களிடம் நட்பும் கொண்டவர். அதனால இவருக்கும் தமிழ் மேல ஒரு பற்று ஏற்படுது. அவரிடம் இளமையில் இலக்கியங்களை கற்றார். தாய்மாமனிடம் அவர்களிடமே இளம் வயதிலே இலக்கியங்களை கற்றுக்கிறார். பெரியகுளம் தெற்கு அக்ரஹாரத்தில் இருந்த திண்ணை பள்ளிக்கூடத்திலும் பின்னர் வாகம்புலி என்னும் ஊரில் இருந்த திண்ணை பள்ளியிலும் பயின்றார். 1927 இவர் பெற்றோர் பிழைப்பு தேடி சிவகங்கைக்கு சென்றார்கள். அங்கே வேந்தர்பட்டி ஆரம்ப பள்ளியில் சேர்ந்தார். அங்கே கற்பித்த வேங்கடராமையர் என்ற ஆசிரியரிடம் இருந்து தமிழ் இலக்கணம், தமிழ் செய்யுள்களை பயின்றார். மேலை சிவபுரி சன்மார்க்க சபை நடத்தி வந்த தமிழ் பள்ளியில் சேர்ந்து தமிழ் படிப்பை தொடர்ந்தார். அங்கே புராணங்களையும் சிற்றிலக்கியங்களையும் படித்தார். ஆறாம் படிவத்தில் முதல் மாணவராக வந்து ஆறுமுக நாவலர் எழுதிய நன்னூல் காண்டிகை உரை நூலை பரிசாக பெற்றார். ஆறாம் வகுப்பு மாணவருக்கு நன்னூல் காண்டிகை உரை படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பரிசு கொடுத்திருக்காங்கன்னா அப்ப அன்றைய தரம் எவ்வளவு சிறப்பா இருந்திருக்குன்னு பாருங்களேன். தமிழ் பண்டிதர்க்குரிய பிரவேச வகுப்பில் சேர்ந்தார். மேலை சிவபுரி பள்ளிக்கு வருகை தந்த மு. கதிரேசன் செட்டியார், ரா. ராகவையங்கார், சுவாமி விபுலானந்தர், உமாமகேஸ்வரனார் போன்றவர்களின் உரைகளை கேட்டு தமிழ் அறிவை பெற்றார். மேலை சிவபுரி வித்வான் கணேசர் செந்தமிழ் கல்லூரியில் 1939 முதல் 1943 வரை பயின்று பண்டிதர்க்கான பிரவேச தேர்வில் முதலிடம் பெற்றார். சென்னை பல்கலைக்கழகம் நடத்திய தமிழாசிரியருக்கான தேர்விலும் 1943 முதலிடம் பெற்று வென்றார். மேலை சிவபுரி சன்மார்க்க சபை கணேசர் தமிழ் கல்லூரியில் அவருக்கு மீ. முத்துசாமி புலவர், ம. லிங்கசாமி, வை. சுப்பிரமணிய ஐயர், வீர செல்லப்பனார், பூரா மீனாட்சி சுந்தரனார் ஆகியோர் தமிழ் கற்பித்தனர். தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு பாக்குறப்போ முடியரசன் சிறிது காலம் குழிபிறை என்னும் ஊரில் ஆரம்ப பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். 1946 அவருக்கு வித்வான் பட்டம் கிடைக்குது. 1947 சென்னை முத்தியாலுப்பேட்டை அரசு பள்ளியில் தமிழாசிரியராக பணியில சேர்றாரு. 2 ஆண்டுகள் 1949 வரை அங்கே தமிழாசிரியராக பணியாற்றினார். காரைக்குடி மீனாட்சி சுந்தரனார் உயர்நிலைப்பள்ளி தமிழ் தலைமை ஆசிரியராக பணியாற்றி 1978 ஓய்வு பெற்றார். தனது வாழ்நாள் முழுக்க ஓய்வு பெறும் காலம் வரை தமிழாசிரியராகவே பணியாற்றியவர். அதன் பின் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் 1985 முதல் 1986 வரை சிறப்பு பேராசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறார். அங்கே நாடக காப்பிய பணியில் ஈடுபட்டார். அவருக்கு வந்து கலைச்செல்வி அப்படின்னு சொல்லி ஒரு மனைவி இருக்காங்க. 1949 அவர் திருமணம் நடக்குது. இது ஒரு சாதி மறுப்பு திருமணம். அவர்களுக்கு பாரி, குமணன், செல்வம் என்னும் மகன்களும் அவரோட தனிப்பட்ட இல்வாழ்க்கையை பற்றி கொடுத்திருக்காங்க.
அரசியல் அப்படின்னு பாக்குறப்ப முடியரசன் நேரடியாக அரசியலில் ஈடுபட்டதில்லை என்றாலும் திராவிட முன்னேற்ற கழக ஆதரவாளர்களாகவே நீடித்தார். முடியரசன் கல்லூரியில் படிக்கும் போதே CN Annadurai, Bharathidasan இருவராலும் கவரப்பட்டிருந்தார். 1939 திருப்பத்தூருக்கு வந்த CN அண்ணாதுரையின் பேச்சை கேட்டு திராவிட இயக்க ஆதரவாளராக ஆனார். 1941 தனது 21வது வயதில் சாதி என்பது நமக்கு ஏனோ என்னும் தன் முதல் கவிதையை பெரியகுளம் துரைராசு என்ற பெயரில் திராவிட நாடு இதழுக்கு அனுப்ப அது வெளியாகியது. 21 வயதில் அவர் முதல் கவிதை வெளிவருது. சாதி என்பது நமக்கு ஏனோ அப்படிங்கிறதான் அந்த முதல் கவிதையோட பெயர். அதுல வந்து பெரியகுளம் துரைராசு அப்படிங்கிற இயற்பெயரோட தான் வந்து அவர் வந்து அந்த கவிதையை அவர் எழுதுறார். பின்னர் தன் பெயரை முடியரசன் என மாற்றிக்கொண்டார். சென்னையில் ஆசிரியராக பணியாற்றும் போது போர்வாள், அழகு, முருகு போன்ற இதழ்களுடன் தொடர்பு கொண்டு அவற்றில் கவிதைகள் எழுதினார். பொன்னி இதழில் பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்களின் பட்டியலில் அவர் பெயர் பாரதிதாசன் பாராட்டு குறிப்புடன் வந்த பின் புகழ் பெற்றவரானார். சென்னையில் மயிலை சிவமுத்து, திருவி கல்யாண சுந்தரனார், வாணிதாசன் ஆகியோருடன் நெருக்கமாக உறவு கொண்டிருந்தார். பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள்ல முடியரசனாரும் குறிப்பிடத்தகுந்தவர். இவரது கவிதைக்கு வந்து பாரதிதாசனே வந்து பாராட்டு குறிப்பு எழுதியிருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதல் சிறப்பு. திரைப்பட வாழ்க்கை அப்படின்னு பார்க்கிறப்ப முடியரசன் திரைத்துறையில் பணியாற்றி இருக்கின்றார். கண்ணாடி மாளிகை என்னும் திரைப்படத்தில் பாடல்கள் எழுதினார். ஆனால் அத்துறை தனக்கு ஒத்து வரவில்லை என்று விலகிவிட்டார். திரைத்துறைக்கு போறாரு, ஆனால் அவரால் வந்து திரைத்துறையில நீடித்து இருக்க முடியல, அதனால அதுல இருந்து விலகிட்டார். அவர் பெற்ற விருதுகள் அப்படின்னு பார்க்கிறப்போ 1950 முத்தமிழ் விழாவில் பாரதிதாசன் தன் அழகின் சிரிப்பு கவிதை நினைவாக நடத்திய போட்டியில் முதல் பரிசை வெல்றாரு. 1954 மாநில அரசின் விருது முடியரசு கவிதைகளுக்கு கிடைக்குது. 1966 தமிழக அரசின் பூங்கொடி என்ற காவியத்துக்கு தமிழக அரசோட விருது கிடைக்குது. 1973 தமிழ்நாடு அரசு விருது வீரகாவியம் அப்படிங்கிற காவிய நூலுக்கு கிடைக்குது. 1979 பாவரசர் பட்டம் பொற்பேழையும் தேவநேய பாவாணர் உலகத்தமிழ் கழகத்தின் சார்பாக பெங்களூர்ல நடக்குது, அதுல இவருக்கு வழங்கப்படுது. 1983 தமிழ் சான்றோர் விருது, 1988 கலைஞர் விருது, 1989 தமிழக அரசின் பாவேந்தர் விருது, 1993 ராஜா முத்தையா செட்டியார் விருது, 1998 கலை மாமணி விருது என இத்தனை விருதுகளுக்கு சொந்தக்காரர் முடியரசன். மறைவு அப்படின்னு பார்க்கிறோம். முடியரசன் டிசம்பர் 4, 1998 மறைந்தார். முடியரசன் படைப்புகள் 2000 ஆண்டில் தமிழக அரசால் நாட்டுடைமையாக்கப்பட்டன. ஆய்வுகள், நினைவு நூல்கள் அப்படின்னு பார்க்கிறப்போ இவரது வாழ்க்கை வரலாறை வந்து முனைவர் இரா மோகன் இந்திய இலக்கிய சிறப்புகள் அப்படிங்கிற அந்த நூல்ல வந்து முடியரசன் பற்றிய செய்திகளை எழுதியிருக்கிறாரு. இது சாகித்ய அகாடமி வெளியீடா வந்திருக்கு. பாரி முடியரசன் அவரோட மகன், கவிதைக்கு பிறந்த மகன், அண்ணாமலை பல்கலைக்கழகம், மலாயா பல்கலைக்கழகம் இங்கெல்லாம் வந்து இந்த நூல் வந்து பாடத்திட்டமாக இருக்கு அப்படிங்கிறாங்க. கவிதைக்கு பிறந்த மகன் அப்படின்னு முடியரசின் மகன் எழுதிய, பாரி முடியரசன் எழுதிய இந்த கவிதை.
அடுத்து பாரி முடியரசன் என் தந்தை முடியரசன் அப்படிங்கிற பேர்ல நூல் எழுதியிருக்காரு. மணிவாசகர் பதிப்பகம் அதை 2016 வெளியிட்டிருக்காங்க. ஆய்வுகள் அப்படின்னு பார்க்குறப்போ முனைவர் ஸ்ரீகுமார் முடியரசன் படைப்புகள் ஒரு ஆய்வு அப்படிங்கிற தலைப்புலையும், முனைவர் மு இளங்கோவன் பாவலர் முடியரசனாரின் தமிழ் தொண்டு அப்படிங்கிற தலைப்புலையும், கவிஞர் மனோ இளங்கோ கவி அழகில் முடியரசன் அப்படிங்கிற தலைப்புலையும் ஆய்வுகள் மேற்கொண்டிருக்காங்க. மேலும் பேராசிரியர் சி செந்தமிழ் பாவை, முனைவர் ம ஸ்டீபன் மிக்கேல்ராஜ் வீறு கவியரசர் முடியரசன் படைப்புலகம் அப்படிங்கிற தலைப்புலையும், பாரி முடியரசர் இவர்தான் முடியரசர் வீறு கவியரசர் அப்படிங்கிற பெயர்லையும், கவிஞர் சென்னிமலை தண்டபாணி திராவிட இயக்கத்தின் வானம்பாடி கவியரசர் என்ற பெயர்லையும், முனைவர் தமிழ் முடியரசன் மாணவ செல்வங்களே என்ற பெயர்லையும், க திருநாவுக்கரசர் திராவிட இயக்க தூண்கள் அப்படிங்கிற பெயர்லையும் இவர் பேர்ல ஆய்வு கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. இலக்கிய இடம் அப்படின்னு பார்க்குறப்ப முடியரசன் பாரதிதாசன் பரம்பரையில் வந்த கவிஞர். சமூக கருத்துக்களையும் அரசியல் கருத்துக்களையும் பொது வாசகர்களுக்காக நேரடியாக யாப்பில் சந்தத்துடன் முன்வைப்பவை அவருடைய கவிதைகள். மரபான அணிகள் சொல்நயம் கொண்டவை. மரபும் புதுமையும் கலந்ததுதான் இவரது கவிதைகள்னு சொல்லலாம். இந்த மரபான அணிகள், சொல் சந்தநயம் இது எல்லாமே இதுல இருக்கு. சொல்நயம் கொண்டவை. புதிய அரசியல் சமூக கருத்துக்களை தமிழின் மரபான மொழி எதிர்கொள்வதன் சித்திரங்கள் அவற்றில் உள்ளன. தடையற்ற மொழி ஒழுக்கு கொண்டவை. முடியரசன் கவிதைகளில் பூங்கொடி குறுங்காவியம் குறிப்பிடத்தக்கது. நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ முடியரசன் கவிதைகள் 1954, காவியப்பாவை 1955, கவியரங்கில் முடியரசன் 1960, பாடும் குயில் 1983, நெஞ்சு பொறுக்கவில்லை 1985, மனிதன் தேடுகிறேன் 1986, தமிழ் முழக்கம் 1999, நெஞ்சிற் பூத்தவை, ஞாயிறும் திங்களும், வள்ளுவர் கோட்டம், புதியதோர் விதி செய்வோம், இது எல்லாமே 1999 வெளிவருது. தாய்மொழி காப்போம் 2001 வருது. மனிதரை கண்டுகொண்டேன் 2005, பூங்கொடி காவியம் 1964, வீரகாவியம், இதெல்லாம் காப்பியங்கள். வீரகாவியம் 1970, ஊன்றுகோல் 1983, இளம் பெருவழுதி நாடக காவியம் 2008 வெளிவருது. எக்கோவின் காதல் சிறுகதை தொகுப்பும் அன்புள்ள பாண்டியனுக்கு கடித இலக்கியம் 1999 வருது. இளவரசனுக்கும் 1999 வெளிவந்த படைப்பு. முடியரசன் தமிழ் இலக்கணம் நூல் வந்து 1967 வருது. எப்படி வளரும் தமிழ்ன்ற கட்டுரை தொகுதி 2001 வருது. பாடும் கோயில்கள் 1975 வருது. சீர்திருத்த செம்மல் வைசு சண்முகனார் அப்படிங்கிற நூல் 1990லயும், பாட்டுப்பறவையின் வாழ்க்கை குறிப்பு தன் வரலாறு 2008லயும், முடியரசன் தமிழ் உரைநூல் பாடநூல் 1961லயும், தமிழ்ச்சோலை 1966லயும் வெளிவருது. இத்துடன் கவிஞர் முடியரசன் அவர்கள் குறித்த செய்திகள் நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.